கரூரில் இன்று மாலை நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்று விருதுகள், பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றுகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், திமுக முப்பெரும் விழாவில் முக்கியமான அறிவிப்பை முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் பின்னணி என்னவாக இருக்கிறது? அது எந்த விதமான அறிவிப்பு?
வணக்கம். திமுகவின் முப்பெரும் விழா கரூர் மாவட்டம் கோடாங்கிப்பட்டியில் பிரம்மாண்ட அளவில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி சென்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தற்பொழுது உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக திருச்சி மாவட்ட அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi உள்ளிட்ட அமைச்சர்கள் தற்பொழுது அவருக்கு வரவேற்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்கள் இதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது செய்து வருகிறார். திருச்சியிலிருந்து உடனடியாக அவர் கரூர் மாவட்டம் செல்ல இருக்கிறார். அங்கு சுற்றுலா மாளிகையில் சற்று ஓய்விற்கு பின்பு 4 மணி அளவில் அவர் திறந்தவெளி ஜீப்பில் வந்து பார்த்தோமேனால் மாநாட்டு திடல் சென்றடைவார் என்றும் அங்கிருந்து தொண்டர்களை நோக்கி கையசைக்கக்கூடிய வகையில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெரியார் விருது திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி MP அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று அண்ணா விருது மூத்த முன்னோடி சுப சீதாராமன் அவர்களுக்கும், கலைஞர் விருது திமுகவின் நூற்றாண்டு கண்ட சோமு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது மூத்த முன்னோடி குளித்தலை சிவராமனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் விருது திமுக ஆதி திராவிடர் நலக்குழு தலைவர் மருதூர் ராமலிங்கத்திற்கும், மு.க. ஸ்டாலின் விருது ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட முன்னாள் செயலாளர் பொங்கலூர் நா. பழனிசாமி அவர்களுக்கும், முரசொலி அறக்கட்டளை சார்பில் முரசொலி செல்வம் பெயரிலான முதல் விருது மூத்த பத்திரிகையாளர் AS Panneerselvam அவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. முப்பெரும் விழாவின் நிகழ்வில் முத்தாய்ப்பாக தமிழ்நாட்டில் 4 நகரம், பேரூர், ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் இந்த முறை விருதானது அறிவிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த முப்பெரும் விழாவை பார்த்தோம்னால் திமுகவின் கொள்கை திருவிழாவாக நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பான அதிகாரப்பூர்வ பிரச்சாரத்தினை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று துவங்கி பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு பார்த்தோமேனால் திமுகவின் மூத்த நிர்வாகியான துரைமுருகன் அவர்கள் தலைமை தாங்குகிறார். அதே போன்று KN Nehru, TR Baalu உள்ளிட்ட தலைவர்கள் இதற்கு தலைமையேற்று வரவேற்புரையும் உரையாற்ற இருக்கிறார்கள். அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விழாவில் 147வது பிறந்தநாளானது இன்று பெரியாருக்கு கொண்டாடப்பட இருக்கிறது. வரக்கூடிய 3 ஆண்டுகளில் 150வது பிறந்தநாளானது பெரியாருக்கு கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழலில் அது குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பு இருக்கும் என்றும், அதே போன்று கூட்டணி நிலைப்பாடு குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பினை இன்று வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அதிமுக பாஜக குறித்த ஒரு கூட்டணி குறித்த அந்த விமர்சனத்தை கடுமையாக இன்றைய தினம் முன்வைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து திரும்பி இருக்கக்கூடிய சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையாக விமர்சித்து அவருடைய உரை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், அதே போல நூற்றாண்டு விழாவை தமிழ்நாட்டில் கொண்டாட RSS இயக்கமும் திட்டமிட்டிருக்கும் நிலையில் பாஜக RSS குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சிக்க வாய்ப்பு இருக்கிறதா? அது குறித்தான விவரம்.
அதாவது நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு தற்பொழுது RSS இயக்கமும் திட்டமிட்டிருக்கிறது. அது குறித்த அறிவிப்பினை இன்னும் ஒரு சில தினங்களில் RSSஐ சேர்ந்த நிர்வாகிகள் வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாகவே 150வது ஆண்டு பெரியார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படவிருக்கிறது. அது குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பினை அவர்கள் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தற்பொழுது கலைஞர் பெயரில் பல்வேறு நூலகங்கள், அதே போன்று மேம்பாலங்கள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் கலைஞர் பெயரில் மேலும் புதிய அறிவிப்புகள் இன்றைய தினம் வெளியிடப்பட வாய்ப்பு இருக்கிறது. திமுகவின் முப்பெரும் விழா, அதாவது பவள விழா கொண்டாடி இருக்கிறது திமுக. 75 ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய சூழலில் இன்று கொண்டாடக்கூடிய இந்த முப்பெரும் விழா என்பது திமுகவிற்கு ஒரு முக்கிய ஒரு திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக அமையக்கூடிய இந்த முப்பெரும் விழாவில்தான் முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்படும். அதே போன்று கட்சிக்காக உழைத்த நிர்வாகிகளை அங்கீகாரப்படுத்துவது, வரக்கூடிய தேர்தலுக்கான திட்டங்களை வகுப்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களும் இன்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய உரையில் இருக்கும் என்று எதிர்பார்ப்பதனால் இந்த முப்பெரும் விழா என்பது அனைவரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு முக்கிய விழாவாக பார்க்கப்படுகிறது. அவர் இன்றைய தினம் வெளியிடக்கூடிய அறிவிப்பும் வரக்கூடிய தேர்தலை ஒட்டியே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதனால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பேச இருக்கிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இதற்கு முன்பு அவர் வெளியிட்ட அறிக்கையிலுமே கூட பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என்றும் பார்த்தோமேனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் தவெக தலைவர் விஜய் அவர்களையும் குறிப்பிட்டு பேசியிருந்த நிலையில் இன்று அவருடைய உரை எது குறித்து பேசுவார் என்றும் ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
கரூரில் இன்று மாலை முப்பெரும் விழா நடைபெற இருக்கும் நிலையில் திமுக சார்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன பேச போகிறார், என்ன அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறார் என்பது குறித்த எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. இது குறித்தான விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.